நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உ பி மாநிலத்தில் மரணித்த ஒரு இந்து சகோதரரின் உடலை தகனம் செய்வதற்கு அங்கிருக்கக்கூடிய இரண்டு முஸ்லிம் இளைஞர்கள் உதவி செய்த ஒரு சம்பவம் மீடியாக்களில், சமூக வலைத்தளங்களில் நெகிழ்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் உ பி மாநிலம் நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேச மாநிலம். பாஜக இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கிறதோ அந்த மாநிலங்களிலெல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிராக, கிறிஸ்தவர்கள், தலித் மக்களுக்கு எதிராக பல அடக்குமுறைகள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் உ பி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று வெளிநாடுகளே கண்டிக்கிற அளவுக்கு, அதாவது சட்டம் ஒழுங்கு படு மோசமாக இருக்கிறது. முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் கடுமையாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பள்ளிவாசலில் அடக்குமுறை, மதரசாக்களிலே அடக்குமுறை, முஸ்லிம்களுக்கு சொந்தமான வீடுகள், கடைகளுக்கு எதிராக அடக்குமுறைகள் என்று உ பி மாநிலத்தில் வாழக்கூடிய பெரும்பாலான முஸ்லிம்கள் பல்வேறு அடக்குமுறைகளுக்கு ஆளாக்கப்பட்டு வருவதை நாம் தினந்தோறும் பார்த்து வருகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவர் மரணித்திருக்கிறார். அதாவது இந்திய குடிமகன், ஒரு இந்தியர், உ பி மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர், அதிலும் இந்து மதத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரர் மரணம் அடைந்திருக்கிறார். அவரை பற்றிய தகவல்கள் மீடியாக்களிலே நமக்கு கிடைத்திருக்கிறது. உ பி மாநிலத்தைச் சேர்ந்த மகராஜ் கஞ்ச் டிஸ்ட்ரிக்ட், அதாவது மகராஜ் கஞ்ச் மாவட்டம் என்ற மாவட்டத்தைச் சார்ந்த ஒருவர், அந்த மகராஜ் கஞ்ச் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நவ் தன்வா நகரைச் சேர்ந்த லவ் குமார் என்று சொல்லக்கூடிய ஒருவர் மரணித்திருக்கிறார். ஒரு ஏழ்மையான நிலையில் வாழக்கூடிய ஒரு இந்து, ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடியவர். இவருடைய மனைவி கடந்த சில தினங்களுக்கு முன்பு மரணமடைந்திருக்கிறார். இவருடைய மனைவி மரணித்து விட்டார். இவருக்கு மூணு பசங்க. மூத்த பையனுக்கு பதினான்கு வயசாகிறது. அடுத்து இரண்டு பிள்ளைகள், மூன்று பிள்ளைகள் மொத்தம். இந்த லவ் குமார் என்ற இவருக்கு, இந்த சகோதரருக்கு கடந்த ஒரு வார காலமாக உடல் நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டு, அதாவது பல நாட்களாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்பு மரணமடைந்திருக்கிறார். மரணமடைந்த இவருக்கு அந்த இறுதிச் சடங்கு செய்ய வேண்டும். இறுதிச் சடங்கு செய்வதற்கு இவரின் பிள்ளைகளுக்கு கையிலே பணம் இல்லை. ஏன்னா எல்லாமே சின்ன பசங்க. மூத்த பையனுக்கே பதினாலு வயசு தான் ஆகுதுன்னு சொன்னால், பதினான்கு வயசுங்கும்போது நைன்த்து படிக்கக்கூடிய, அதாவது ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு வயதை அடைந்த பையன். அதுக்கு கீழே ரெண்டு பசங்க. அப்போ கையில் பணம் இல்லை. இறுதி சடங்கு செய்வதற்கு, அந்த இறந்த அந்த தன் தன்னுடைய தந்தையின் உடலை அடக்கம் செய்வதற்கு, எரித்து தகனம் செய்வதற்கு இந்த பிள்ளைகளிடத்தில் பணம் இல்லை. சொந்தக்காரர்கள் தெரிந்தவர்களிடத்தில் பணம் கேட்கிறார்கள். யாரும் உதவி செய்து கொடுப்பதற்கு முன்வரவில்லை. அதாவது எப்படிப்பட்ட ஒரு மோசமான மனநிலையில் மக்கள் வாழுகிறார்கள் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஒருவர் மரணமடைந்திருக்கிறார். தன் ஊரைச் சேர்ந்தவர், தன்னுடைய உறவினர் மரணித்திருக்கிறார். மூணு பிள்ளைகள் தன் தாயை இழந்து, பிறகு தந்தையையும் இழந்து அந்த மூன்று பிள்ளைகளும் அனாதைகளாக இருக்கிறார்கள். அனாதைகளாக இருக்கக்கூடிய அந்த மூணு பிள்ளைகள் தன்னுடைய தகப்பனின் இறந்த தன்னுடைய தகப்பனின் சடலத்தை தகனம் செய்வதற்கு உதவி கேட்டால் அந்த பகுதியில் உதவி செய்கிறதுக்கு ஆளே இல்லை. பிறகு அங்கு இருந்தவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போய் தகனம் செய்கிறதுங்கிறது ஒரு செலவு வரக்கூடிய ஒரு விஷயம். அதாவது சுடுகாட்டில் வந்து எரிக்கிறதுக்கு விறகு வாங்க வேண்டும், சில பொருட்கள் வாங்க வேண்டும். அந்த இடுகாட்டில் அந்த தகனம் செய்யக்கூடிய இடத்துல பணி செய்யக்கூடிய பணியாளுக்கு பணம் கொடுக்க வேண்டும். இப்படி எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது. எல்லா மதத்திலையுமே ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னால் இறுதிச் சடங்கு செய்வதற்கு கடைசியாக பணம் தேவைப்படும். அந்த பணம் இந்த பிள்ளைகள்கிட்ட இல்லை. அப்போ கேட்கும்போது யாரும் பணம் கொடுத்து உதவுறதுக்கு முன் வரலை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான கபர்ஸ்தானில் அடக்கம் செய்கிறதுக்கு அந்த பாடி, அந்த இறந்து போனவருடைய சடலம் அனுப்பி வைக்கப்படுகிறது. அவர்கள் அடக்கம் செய்யலை. ஏன்னா நம்ம இஸ்லாமிய அடிப்படையில் நம்முடைய கபர்ஸ்தான், அதாவது நம்முடைய மையவாடிகளில் ஒருவரை அடக்கம் செய்வதாக இருந்தால் முஸ்லீமாக இருந்தால் தான் அவரை அடக்கம் செய்ய முடியும். அதாவது அவருக்கு ஜனாசா தொழுகை நடத்தி மார்க் அடிப்படையில் நம்முடைய கபர்ஸ்தானில் அடக்கம் செய்கிறதா இருந்தால் முஸ்லீமாகத்தான் இருக்க வேண்டும். முஸ்லீமாக இருந்தால் தான் நம்ம கபர்ஸ்தான்களில் அடக்கம் செய்ய முடியும். முஸ்லீமா இல்லைன்னு சொன்னால் முஸ்லீம் அல்லாத பிற மதத்து மக்கள் அடக்கம் செய்யப்படுவதற்கு மார்க்கத்தில் வந்து அனுமதி கிடையாது, மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இரண்டாவது, ஒரு இறந்த மனிதரின் உடலை தகனம் செய்கிறது, இறுதி சடங்கு செய்கிறதுன்னு சொன்னால் அது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு தான் அதிகாரம் இருக்கிறதே தவிர, உரிமை இருக்கிறதே தவிர, வேறு மதத்தை சார்ந்தவர்கள் அதில் தலையிட முடியாது. அதாவது அவங்க இடத்துல அவங்களுக்கு சொந்தமான அந்த இடுகாடுல வந்து தகனம் செய்கிறதுக்கோ எரிக்கிறதுக்கோ முடியாது. அப்படியே மீறி செஞ்சாலும் அது அரசாங்கத்துடைய காவல்துறையுடைய நடவடிக்கைக்கு, அரசு நடவடிக்கைக்கு உட்பட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அதாவது சட்டப்படி பார்த்தா அந்தந்த மதத்தை சார்ந்தவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த மதத்துக்காரர்களுக்கென்று இருக்கக்கூடிய தகனம் செய்யக்கூடிய இடம் சுடுகாடு, இடுகாடு போன்ற இடங்கள்ல தான் அந்த இறுதி சடங்கு செய்யறதுக்கு அனுமதி இருக்கிறதே தவிர, வேறு மதத்துக்காரங்க, மாற்று மதத்துக்காரவங்க மரணித்த மர அந்த மாற்று மதத்துக்காரர்களுக்கு சொந்தமான அவங்க மதத்தை சார்ந்தவர்கள் மரணித்தால் அங்கு அடக்கம் செய்யக்கூடிய இடத்துல அடக்கம் செய்யறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. அப்போ முஸ்லிம்களுக்கு சொந்தமான கபர்ஸ்தானில் அவரை தகனம் செஞ்சிருந்தா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வந்திருக்கும். காவல்துறை மூலமாக, வருவாய்த்துறை மூலமாக வழக்கு பதிவுகளுக்கு, காவல்துறையின் வருவாய்த்துறையின் வழக்கு பதிவுகளுக்கு ஆளாக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். இதை கவனத்தில் கொண்டு, அதாவது தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களில் இறந்து போன பிற மதத்து மனிதனின் சடலத்தை தகனம் செய்கிறதா இருந்தால் அதில் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ண முடியாது, நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். அப்போ ஊபி மாதிரி முஸ்லீம்களுக்கு எதிராக அடக்குமுறை நடக்கக்கூடிய ஊபி மாநிலம் மாதிரி உள்ள பகுதிகளில் இறந்து போன ஒரு இந்துவின் சடலத்தை முஸ்லீம்களுக்கு சொந்தமான கபிர்ஸ்தானில் தகனம் செஞ்சால் பல பிரச்சனைகளை அந்த அடக்கம் செஞ்சவங்க சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இதை கவனத்தில் கொண்டு தான் அவங்க அடக்கம் செய்கிறதுக்கு மறுத்திருக்காங்க. அதாவது இறந்து போன ஒரு இந்துவின் சடலத்தை தகனம் செய்கிறதுக்கு முடியாமல் அங்கே இருக்கக்கூடியவர்கள் கபிர்ஸ்தானுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கபிர்ஸ்தானுடைய பள்ளிவாசலுக்கு சொந்தமான கபிர்ஸ்தானுடைய நிர்வாகம் தன்னுடைய சடலத்தை வைத்துக்கொண்டு அந்த மூன்று குழந்தைகளும் கஷ்டப்படுவதை பார்த்து தகனம் செய்வதற்கு யாரும் முன்வரவில்லை. இந்த நாட்டில் நாங்கள் இந்துக்களை பாதுகாக்கிறோம், இந்து மக்களுக்காக போராட்டு போராடுகிறோம், இந்து மதத்துக்காக பாடுபடுகிறோம், இந்து மதத்தை பாதுகாக்கிறோம், இந்து மக்களை பா பாதுகாக்கிறோம் என்ற பெயரில் அரசியல் செய்யக்கூடிய அந்த மாநிலத்தில் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான பாஜகவிலிருந்து ஒருவரும் ஒரு இந்துவின் சடலத்தை தகனம் செய்வதற்கு முன்வரவில்லை. ஆர்எஸ்எஸ் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் முன்வரவில்லை. பள்ளிவாசல் நிர்வாகம் தக்க காரணங்களோடு அடக்கம் செய்வதற்கு, தகனம் செய்வதற்கு முடியாது என்று மறுத்ததை பார்த்து அந்த மூன்று பிள்ளைகளும் தகப்பனை இழந்த, தாயை இழந்த தகப்பனின் சடலத்தை அடக்கம் செய்ய முடியாமல், அதாவது எரித்து தகனம் செய்ய முடியாமல் அந்த பிள்ளைகள் மூன்றும் கஷ்டத்தில் இருப்பதை பார்த்த இரண்டு முஸ்லிம் இளைஞர்கள், ரசீது குறைசி, பாரிஸ் குறைசி என்ற இரண்டு முஸ்லிம்கள் அந்த பிள்ளைகளின் அவல நிலையை பார்த்து இரண்டு நாள் மூன்று நாட்களாக அந்த பாடி துர்நாற்றம் எடுத்து நா அத அந்த பாடி துர்நாற்றம் எடுத்து நாறி கொண்டிருக்கிறது. யாரும் முன்வரவில்லை. இந்த நிலையை பார்த்து மனம் பொறுக்காத அந்த இரண்டு முஸ்லிம் இளைஞர்களும் அவர்களுக்கு தெரிந்தவர்களிடத்தில் நிதி திரட்டி அந்த தகனம் செய்வதற்கு என்னென்ன தேவையோ விறகு உட்பட எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுத்து இறந்து போன அந்த இந்து சகோதரரின் உடல் தகனம் செய்யப்படுவதற்கு, சுடுகாட்டில் எரியூட்டப்படுவதற்கு தேவையான எல்லா உதவிகளையும் இரவு முழுவதும் சென்று, அதாவது இர இரவு முழுக்க அந்த மூன்று பிள்ளைகளோடு கலந்து கொண்டு அந்த இறந்த உடல் தகனம் செய்வதற்கு முஸ்லிம்கள், அந்த முஸ்லிம் இளைஞர்கள் இரண்டு பேரும் பெரிய ஒரு உதவியை செய்திருக்கிறார்கள். கட்சிக்காரர்கள் முன்வரவில்லை, ஆர்எஸ்எஸ்காரர்கள் முன்வரவில்லை. அந்த பகுதியில் இருந்த அரசு துறைகளுக்கு, அதாவது அரசு துறைகளுக்கு இது தெரியுமா என்று தெரியவில்லை. இறந்து போன ஒரு இந்து சகோதரனின் உடல் ஆதரவற்ற நிலையில் தகனம் செய்வதற்கு யாருமே முன்வராத நிலையில் இரண்டு முஸ்லிம் இளைஞர்கள் முன் முன் வந்திருக்கிறார்கள். அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த உள்ளாட்சித்துறை நிர்வாகம், நகராட்சி அமைப்புகள் கண்டுகொள்ளவில்லை. அவர்களுக்கெல்லாம் இந்த தகவல், இந்த செய்தி தெரியுமா என்று கூட நமக்கு தெரியவில்லை. இரண்டு முஸ்லிம்களினுடைய உதவியினால், முயற்சியினால் அந்த மனிதனின் சடலம் தகனம் செய்யப்பட்டு இன்று சமூக வலைத்தளத்தில் அது ஒரு பேசும் விவாதமாக மாறியிருக்கிறது. இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரை, அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அறிவுரை, மனிதனுக்கு எவன் இரக்கம் காட்டவில்லையோ அவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான், மனிதனுக்கு இரக்கம் காட்டாதவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இதை கவனத்தில் கொண்ட அந்த இரண்டு முஸ்லிம்களும் அந்த மூன்று அனாதையாக இருக்கக்கூடிய தகப்பனையும் தாயையும் இழந்து அனாதையாக நிற்கக்கூடிய அந்த மூன்று பிள்ளைகளின் மீது அனுதாபப்பட்டு இறந்த அந்த மனிதனை அடக்கம் செய்யப்பட வேண்டும், தகனம் செய்யப்பட வேண்டும் என்று உதவி செய்த அந்த இரண்டு முஸ்லிம் இளைஞர்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. இது போன்ற சம்பவங்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்க சம்பவம். ஒருவர் இறந்துவிட்டால் அவர் அடக்கம் செய்யப்படுவதற்கு இறந்து போனவர்களுடைய குடும்பத்தில் வசதி இல்லாமல், கையில் பணம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். இதுதான் மனித நேயம். இஸ்லாம் மனிதநேய மார்க்கம், மனிதநேயத்தை கற்றுத்தரக்கூடிய மார்க்கம் என்பதை அந்த இரண்டு முஸ்லிம் இளைஞர்களும் அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கஷ்டத்திலும் இன்னல்களிலும் வாழக்கூடியவர்கள், ஊபி மாநிலத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள், அவர்கள் மனித நேயத்தை நிரூபித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். இந்த செயலை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம்.